Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் சீர் கொடுக்குற vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபத்துக்கு என்னென்னலாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்றது வந்து இன்றைக்கி உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் போட்டிருந்தேன், அம்மா வந்து சீருக்குன்னு என்னென்னலாம் எனக்கு வாங்கியிருக்கா அப்படின்றத வந்து உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன். இப்போ வந்து தீபத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பதினோராம் தேதி அன்னைக்கு அப்பா அம்மா வந்து எனக்கு வந்து சீர் வந்து கொடுக்கறதுக்காக வந்திருந்தா காலம்புரை. ஏன்னா நாங்கள் வந்து அதுக்கப்புறம் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கிட்ட அரௌண்ட் நைன் தேர்ட்டிலேருந்து டென் ஓ கிளாக்குள்ளே வந்து கிளம்பி நாங்கள் சங்கரமடம் போயிடுவோம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு அங்கே போயிட்டோன்னா திரும்பி நாங்கள் சுவாமி பார்த்துட்டு நைட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதனால் அப்பாவும் அம்மாவும் வந்து அங்கேருந்து ஒரு ஏழரை மணிக்கு கிளம்பி எங்களுக்கு வந்து சீர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டா. ரெண்டாவது வந்து ரொம்ப மழையாக மழை டைமாகவும் இருந்தது. அந்த டைமில் வந்து மழையும் சொல்லியிருந்ததுனால ரொம்ப தூறல் போடுறது, ரொம்ப மழை ஜாஸ்தி பெய்யறது அந்த மாதிரி இருந்ததுனால ரொம்ப வந்து டவுட்டாக இருந்தது, எப்போ வரலாம் என்ன ஏதுன்னு. அப்புறம் ரெண்டு நாள் தானே இருக்குது தீபத்துக்கு, அதனால வந்து காலையிலேயே நம்ம கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா வந்திருந்தா. வாங்கியிருந்த விளக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன். இருந்தாலும் இந்த வீடியோலையும் வந்து காமிக்கிறேன். எல்லா அகல் விளக்குமே வந்து அகல் விளக்கு, பித்தளை விளக்கு எல்லாமே வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருந்தா ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து பார்க்கல என்னென்ன வாங்கியிருந்தா அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா நானே வந்து சீருக்கு வந்து வைக்கும் போது தான் எந்த மாதிரியான விளக்கெல்லாம் வாங்கியிருக்கா அப்படிங்கிறதே நான் அப்புறம் தான் பார்த்தேன். எனக்கு எல்லாமே ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அகல் விளக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. டிசைன் போட்ட விளக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. அதை நான் வந்து ஏற்றினேன், எதுவுமே ஒன்று கூட லீக் ஆகலை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பொரி உருண்டை பண்ணுறது வந்து நான் உங்களுக்கு அப்புறமா ஃபோட்டோ கொடுக்குறேன்னு அம்மா சொல்லியிருந்தா. அதனால மல்லாட்டை உருண்டை, அதுக்கப்புறம் வந்து பொரி வந்து உருண்டையும் பண்ணி கொடுத்துருந்தா. அதுக்கப்புறம் வந்து பருப்பு தேங்காயிலையும் பொரி வந்து பண்ணி எங்களுக்கு கொடுத்துருந்தா. அதுக்கப்புறம் வந்து தீபத்துக்காக வந்து சில்க் காட்டனில் வந்து புடவையும், அதுக்கப்புறம் வந்து வேஷ்டி, குழந்தைக்கு ட்ரெஸ் எல்லாமே வாங்கியிருந்தா. வெட்டிங் டேக்காகவும் வந்து ஒரு காட்டன் புடவை, அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வேஷ்டி, குழந்தைக்கும் வந்து ட்ரெஸ் எல்லாமே வாங்கியிருந்தா. அந்த குழந்தைக்கு வாங்கின ட்ரெஸ் வந்து நான் தீபத்துக்கு வந்து அதை போட்டிருந்தேன் அந்த ட்ரெஸ்ஸை தான்.
ஏய், இதோ பாரு, கீச்சுக்குட்டிக்கு
ஸோ அதை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் அதோட ஃபோட்டோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்.
ட்ரெஸ்,
இந்த ஃப்ராக் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால அம்மாட்ட வந்து சொல்லியிருந்தேன், இந்த இது வந்து
கீச்சுக்கு ட்ரெஸ்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
குழந்தைக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர், அந்த கலர் அவள்கிட்ட இல்லைன்றதுனால இந்த ஃப்ராக் வந்து வாங்க சொல்லியிருந்தேன்.
ஏய், சூப்பரா இருக்கே.
அதுக்கப்புறம் வந்து குழந்தைக்காக வந்து சீப்பு, அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து ஹேர் பேண்டு எல்லாமே வந்து அம்மா வாங்கியிருந்தா.
சூப்பரா இருக்கே. பாருடா.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு வந்து டெய்லியுமே வந்து ஒவ்வொரு ஃபுட்டு கொடுக்குறோம் இல்லையா, அந்த ஃபுட்டில் வந்து பார்த்தோம்னா அவல் கஞ்சியில் வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு அந்த மாதிரி நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவல் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் பாதாம், அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் போட்டு எனக்கு வந்து அம்மா அரைச்சி கொடுத்துருந்தா.
ஏய், அழகா இருக்குடா.
அது வந்து அந்த ப அவல் பவுடரில் நான் ஏதாவது வந்து எனக்கு ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் வந்து பண் சீர் கொடுக்கும் போதே எனக்கு வந்து ஒரு தூக்கில் அதையுமே பொடி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தா.
அப்புறம் வந்து பழங்கள், தேங்காய், வெத்தலை பாக்கு, பூ எல்லாமே வந்து ரெடியாக எடுத்துன்னு வந்திருந்தா அப்பா. ஸோ இங்கே வந்து வச்சு கொடுக்கறதுக்காக. அவள் வந்து ஆத்துக்கார் வந்து பார்த்தீங்கன்னா காலம்புற அவள் ஆறு மணிக்கெலாம் கிளம்பிடுவா. ஸோ அங்கே வந்து ரமணாசிரமத்தில் வந்து eight eight o'clock seven to eight o'clock வரைக்கும் அங்கே பாராயணம். ஸோ அங்கே பாராயணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சீர் வாங்கிட்டு நாங்கள் எல்லாமே எல்லாருமே வந்து சங்கர மடத்துக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி தேர், அதாவது மரத்தேருக்கு முன்னாடி நாள் வந்து வெள்ளி தேர். எல்லா சுவாமியுமே பஞ்சமூர்த்திகளுமே வந்து வெள்ளி தேரில் தான் வந்து வருவா சுவாமிகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார், பிள்ளையாருக்கு வந்து சின்ன வெள்ளித்தேர். அதுக்கப்புறம் வந்து முருகர், முருகருக்கும் வந்து வெள்ளித்தேர். அடுத் அதுக்கப்புறம் பின்னாடி வந்து சுவாமி, சுவாமி அம்பாளும் சேர்ந்து வருவா. அதுக்கப்புறம் வந்து உண்ணாமலையம்மன், அதுக்கப்புறமா வந்து சண்டிகேஸ்வரர். ஸோ அஞ்சு தேர் வரும். செமையான கூட்டம், நிற்கவே முடியல, கால் வைக்கிறதுக்கே இடம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு ஜாஸ்தி கூட்டம். உங்களுக்கே வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், போட்டு நெரிச்சிருவா நம்மளை. அதுவும் அண்ணாமலையார் தேர் வரும்போது பார்த்தீங்கன்னா சைட்லலாம் நிற்கவே முடியாது, நம்மளை வெளியில் தள்ளிடுவா, கூட்டத்தில் போட்டு நசுக்கிடுவா எல்லாருமே. நாங்கள் என்ன பண்ணினோம் அப்படின்னா கொஞ்சம் தேர்கிட்ட வரும்போது அவள் வந்து ரோப் வச்சுருப்பா. ஸோ ரோப்புக்கு உள்ளே போயிட்டோம். ரோப்புக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கூட்டம் இருக்காது, சைடில் தான் வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்.
லாஸ்ட்டு கிளிப்பிங் வந்து பார்த்துருப்பீங்க. தபோவனத்தில் வந்து சுவாமிக்கு ஆராதனை வந்து நடக்கிறது உற்சவம். ஸோ அதில் வந்து முதல் நாள் பஜனையில் வந்து ஸ்வாகதா ஆனந்த் அவளுடைய குரூப் தான் வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து பஜனை வந்து பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்தது. அன்னைக்கு ஈவினிங் வந்து தீபஜோதி, அடுக்கு தீபம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருந்தேன். இப்போது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமியார் ஆத்துல வந்து தீபத்துக்காக முன்னாடி நாள் வந்து பொரி உருண்டை இது எல்லாமே வந்து பண்ணி வச்சிருவோம் மடியாக. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் காமிக்கிறேன். காலம்புறம் வந்து எழுந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் பண்ணுற ஒர்க் தான். சுவாமி ரூம் வந்து பெருக்கி தொடச்சி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு விளக்கு, அதாவது வியா எப்பயுமே வியா வெள்ளிக்கிழமை அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையிலே வந்து தினப்படி ஏற்றுற விளக்குகள் எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சி போட்டு வச்சு திரி வந்து மாற்றி எல்லாம் பண்ணிவிடுவோம். அதை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வருஷா வருஷம் புது விளக்கு வாங்குவோம் இல்லையா, அகல் விளக்கு. ஸோ அது வந்து வாங்கியிருக்கு, எனக்கு கொடுத்த விளக்கு. அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து எப்போவுமே வந்து விளக்கு எல்லா வருஷமும் வாங்குவா, ஒரு பத்து அகல் வாங்குவா. ஸோ அதனால் அது எல்லாமே வந்து தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கு. அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் விட்டோன்னா ஜாஸ்தி வந்து எண்ணெய் இழுக்காது அகல் விளக்கு. ஸோ அதுக்காக தண்ணியிலே போட்டோன்னா அந்த பபிள்ஸ் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் விட்டு ஏற்றும் போது சௌரியமாக இருக்கும். அன்றைக்கு அப்புறம் வந்து சமையல் சமையல் வந்து பார்த்தோன்னா அன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள் தான், ஒரு குழம்பு ரசம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் போட்டு பீன்ஸ் கேரட் போட்டு கறி, கத்திரிக்காய் சாம்பார், ரசம், அவ்வளோதான் வந்து அன்றைக்கி மெனு. ஸோ அதை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மடியாக மாவிளக்குக்காக வந்து அரிசி வந்து களைஞ்சி உணர்த்தி ஊற வச்சு அதுக்கப்புறம் மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணுற அம்மா. ஸோ இதை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் எப்போவுமே வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து மாமியார் ஆற்றுல வந்து காலம்புற மாவிளக்கு போடுறது வந்து வழக்கம் உண்டு அப்படின்னு சொல்லுவாள். இங்கே அம்மா ஆற்றுல வந்து மத்தியானம் வந்து டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு நான் சாயங்காலத்துக்கு தான் வந்து சமையலே. அதாவது சா மத்தியானமாக ஒரு மூணு நாலு மணிக்கு தான் சமைக்கிறது. இங்கே பாட்டி இருக்கும் போது எல்லாமே அப்படி தான் பண்ணுவோம். இங்கே வந்து மத்தியானம் வந்து சாப்பிட்ருவோம் மொதல் நாள், அதாவது கார்த்திகை தீபத்தன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஆஸ் யூஷுவல் போல் பொரி உருண்டை வச்சு நைவேத்தியம் பண்ண வேண்டியதுதான். ஸோ இப்போ வந்து பொரி உருண்டைக்காக பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக உடச்சிருந்தது. அந்த தேங்காய் வந்து ரொம்ப ஃபைனாக குட்டி குட்டி குட்டியாக வந்து பீஸ் பீஸாக பல்லு பல்லாக வந்து நறுக்கி அதை வந்து நெய்யில் வதக்கி அதுக்கப்புறம் வந்து நம்ம பொரி, அவல் பொரி, நெல் பொரி இருக்குல்ல, ஸோ அதில் வந்து கலந்துப்போம். சா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பொரிக்கு பொரி உருண்டை பிடிக்கிறதுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணின்னு இருக்கோம்.
அதுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால அதை வந்து குட்டி குட்டி பல்லாக நறுக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மா வந்து அதை வதக்கிட்டா. பொரி வந்து நான் என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு காப்படியில் வந்து நாலு படி நாலு காப்படி வந்து அவல் பொரிக்கு வந்து ஒரு காப்படி வந்து கோபுரமாக வெல்லம், நல்ல பாகு வெல்லம் இது. இருந்தாலுமே நம்ம ஒரு தடவை வந்து கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாகு பதம் பார்த்து நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து சேஃப் தான். இல்லைனா வந்து ஏதோ ஒன்று ரெண்டு மண் இருந்தால் கூட சாப்பிடும்போது சிரமமாக இருக்கும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி பதத்துக்கு அடுத்த அடுத்த ஸ்டேஜ் போட்டோன்னா கொஞ்சம் டங்குன்னு சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா பாகு வந்து ரெடி ஆகிடுது அப்படின்னு வந்து அம்மா சொன்னால். இது வந்து ரெண்டு ஈடாக தான் வந்து பிடிச்சோம் அவல் பொரி. முதல் ஈட்லேயே ஜாஸ்தி பிடிச்சோன்னா வந்து உருண்டை வந்து பிடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப இதுவாகிடும். ஸோ அதனால் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வந்து தான் வந் பொரி உருண்டை வந்து பிடிக்கிறா. இங்கே மாமியார் அதில் வந்து எப்படின்னு கேட்டேன்னா, எல்லா வருஷமுமே வந்து பொரி உருண்டை பிடிக்கும் போது எல்லா ராத்துலையுமே பருப்பு தேங்காய் வந்து பிடிக்கிறது வழக்கம். இங்கே வந்து பருப்பு தேங்காய் வந்து பிடிச்சி ஆற்றுல பிறந்த பெண்கள் எல்லாருக்குமே வந்து கார்த்திக்கு நம்ம வந்து வெத்தலை பாக்கு வச்சு ரூபா வச்சு கொடுக்கும்போது இந்த பொரி உருண்டை இந்த பொரி உருண்டையில் பண்ணின அந்த பருப்பு தேங்காய் பொரி உருண்டை, மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, ப்ளவுஸ் பிட்டு, நம்ம சுமங்கலி சாமான இதை வச்சு நம்ம வந்து கார்த்திக்கான பைசா வச்சு கொடுக்கறது இங்கே வழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நம்ம ஆற்றுல அம்மா ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு தேங்காய் பண்ணுவோம். ஆனால் வந்து வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கறது உண்டு. பட் இந்த மாதிரி பருப்பு தேங்காய் வந்து பண்ணி ஆற்றுல பிறந்த பொண்ணுக்குன்னு வந்து இது வரைக்கும் கொடுத்து கொடுத்து நாங்கள் வந்து பார்க்கல. எங்களுக்கு இந்த சைடு அந்த வழக்கம் இல்லை. அங்கே வந்து மாமியார் ஆற்றுல அந்த வழக்கம் உண்டு. அதாவது ரொம்ப குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக வந்து ஒரு பிள்ளையார் மாதிரி கோபுர கோபுரமாக வந்து பிடிச்சி அஞ்சு செட்டு பங்காளியாத்து பொண்களுக்கு ஆற்றுல வந்த பொண்ணு அப்படின்னு எல்லாருக்குமே வந்து அஞ்சு செட்டு வந்து பிடிக்கிறோம் இந்த தடவை. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பொரி உருண்டை பிடிக்கும் போது ஃபஸ்ட்டு டக்கு டக்குன்னு பிடிச்சி வச்சிட்டோம்னா அது ஓரளவுக்கு செட் ஆகிடும். அப்புறமா கொஞ்சம் ஆறுனக்கப்புறம் கூட நம்ம வந்து நல்லா ஷேப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா லாஸ்ட் இதுக்கப்புறம் இருக்கிற பொரியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அலண்டு போயிடும். ஸோ அந்த பாகு போயிடும், நம்மளால் வந்து டக்குன்னு பிடிக்க முடியாது. ஆனால் ரொம்ப சூடாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து மாவு தொடுவோம், கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக அரிசி மாவு இந்த மாதிரி மாவு தொட்டு பிடிப்போம். அதுக்கு பதிலாக கையில் வந்து நெய், எண்ணெயை விட நெய் வந்து தொட்டுன்ட்டோம் அப்படின்னா நல்லா மினுமினுன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ஷைனியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த நெய்யோட அந்த ஸ்வீட்டு, அந்த ஏலக்காய் பொடி, கொஞ்சம் சுக்கு பொடி, அதுக்கப்புறம் தேங்காய் நெய்யில் வதக்கி போடும்போது இந்த நெய்யும் தொட்டுண்டு பிடிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், பளபளன்னு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ வந்து அரிசி மாவு அந்த மாதிரி மாவு தொட்டு பண்ணுறோம் அப்படின்ற வாழ் வந்து இந்த டிப்ஸ் வந்து நாங்கள் வந்து கேள்விப்படலை, எங்களுக்கு வந்து இதுதான் புதுசு முதல் தடவை அப்படிங்கிற வாழ்க்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கையாலேயே வந்து குட்டி குட்டியாக வந்து அப்படியே நம்ம வந்து குமாச்சியாக வந்து பிடிச்சி அஞ்சு செட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து குங்குமம், சந்தன குங்குமம் வந்து வச்சு சுவாமிகிட்ட வந்து தாம்பாளத்தில் வந்து எடுத்து வச்சுருவோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவல் இது வந்து அவல் பொரியில் பண்ணது. அடுத்து அவல் பொரியிலே வந்து உருண்டை, உருண்டையுமே வந்து ரெண்டு ஈடாக தான் வந்து பிடிச்சிது. ஒரே ஈட்டில் வந்து பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஈடாக பிடிச்சோம். இதில் இடையில வேறு குழந்தைங்கள வேறு கொஞ்சம் பார்த்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த பருப்பு தேங்காய் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து வசு தூங்கி எழுந்துட்டா. எழுந்ததுக்கு அப்புறமா அவளை வச்சுன்னு பொரி உருண்டை வந்து பிடிக்கவே முடியல. இப்போ பாருங்கள், அவளே ஒவ்வொன்று உருண்டையாக பிடிக்கிறத ஒவ்வொன்றா எடுத்து ரெண்டு ரெண்டு பொரி உருண்டையாக போட்டு போட்டு தட்டிகிட்டே இருந்தா. ஏன்னா குழந்தையும் வச்சுட்டு வேலையும் பண்ணோம் அப்படின்றப்ப கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பண்டிகை நாட்கள் வரும்போது செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பட் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஃபைனலி வந்து பொரி உருண்டை வந்து பொடிச்சு முடிச்சாச்சு. அவல் பொரி, நெல் பொரி, அதுக்கப்புறம் வந்து மல்லாட்டை உருண்டையும் பிடிச்சிருக்கு. மல்லாட்டை உருண்டை எதுக்குன்னா நாட்டு கார்த்திக்காக வந்து நெய்வேத்தியம் சாமிக்கு, அதனால் அதுக்கும் இன்றைக்கி வந்து பிடிச்சி வச்சிட்டோம். எல்லாமே அதுக்கு அதுக்கும் பாகு எல்லாமே தனித்தனியாக வச்சு செப்பரேட் செப்பரேட்டாக பிடிச்சி எல்லாமே தட்டில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பேக்கிங். பேக்கிங் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொரி உருண்டைக்கும் அவல் பொரி உருண்டை, நெல் பொரி உருண்டை ரெண்டுத்துக்குமே வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை வந்து ஒரு தட்டுலேயோ முறத்துலேயோ போட்டு நல்லா வந்து நம்ம உருட்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த ஒன்றோட ஒன்று அந்த பாகோட பிசுக்குக்கு வந்து பொரி உருண்டை ரெண்டு ரெண்டாக ஒட்டிக்கும், ரெண்டு ரெண்டு உருண்டை அந்த மாதிரி ஒட்டிக்காமல் செப்பரேட்டாகவே இருக்கும். இது வந்து எனக்கு இங்கே வந்து தான் எனக்கு மாமனாரத்தில் மாமியாரத்தில் வந்து கற்றுண்டேன். அப்பா வந்து பண்ணுறா பாருங்க இந்த வீடியோவில். இந்த மாதிரி நம்ம வந்து மல்லாட்டை உருண்டை இல்லை பாகு வச்சு பண்ணுற எல்லா ஸ்வீட்டுக்குமே இந்த மாதிரி உருண்டைகளுக்கு இந்த மாதிரி பண்ணோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா எனக்கு இந்த டிப்ஸ் தெரியாது, இங்கே வந்து தான் நான் தெரிஞ்சுட்டு அதை இன்றைக்கி உங்கள் கூடயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பொரி உருண்டை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு கவரில் போட்டு டைட்டாக வந்து அப்புறம் சம்படத்துலேயோ இல்லை எதுலேயோ நம்ம தூக்கில் போட்டு வச்சோம் அப்படின்னா நமத்து போகாமல் இருக்கும். இன்றைக்கி வீடியோ எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து நான் வேற ஒரு பிளாக்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.